Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு மீண்டும் தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை வர உள்ளது. ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா பொங்கல் விடுமுறை சமீபத்தில் தான் வந்தது. ஸோ அதற்கு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா வரும் வாரத்தில் ஸோ 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் திரும்பவுமே பார்த்திங்கன்னா தொடர் விடுமுறைன்றது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 25 தைப்பூசம், அதே போல் ஜனவரி 26 குடியரசு தினம் ஆகிய நாட்கள் விடுமுறை நாட்கள். அதே போல் அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா 27 மற்றும் 28 சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் வர உள்ளதால் தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை இந்த வாரம் கிடைக்கும் மாணவர்களுக்கு. விடுமுறைக்காக பயணம் உள்ளவர்கள், பயணம் மேற்கொள்ள இருப்பவர்கள் பார்த்திங்கன்னா பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டுக் கொள்வது நல்லது என்றது செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதே போல் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற பிஎட் மற்றும் எம்எட் மாணவர்களுமே ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா தொடர் விடுமுறைன்றது வர உள்ளதால் அடுத்ததாக பிப்ரவரி மாதம்ன்றது மிக விரைவிலேயே வர உள்ளது. ஸோ இப்போ பிப்ரவரி மாதத்தில் எக்ஸாமினேஷன்ஸ் வரவதற்கும் வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கிறதால மாணவர்கள் தொடர்ந்து இந்த தொடர் விடுமுறையை மாணவர்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கணும். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஸோ வரும் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா 25, 26, 27 மற்றும் 28, 25 தைப்பூசம், 26 குடியரசு தினம். ஸோ அதனை தொடர்ந்து சனி ஞாயிறு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.